மேளம் கொட்டிட மணப்பெண்ணை தொட்டு தாலி கட்டினான் மாப்பிள்ளை.
வலது கண்ணு தானா துடிச்சதுன்னா ஏதோ நடக்கும் என்ன பேச்சு.
கண்ணுதான் தூங்கவில்லை, காரணம் தோணவில்லை, பொண்ணு நீ ஜாதி முல்ல பூமான ஆகவில்லை.
இந்த அளவுக்கு இன்சல்ட் பண்ணுவான்னு நான் சத்தியமா நினைச்சு கூட பார்க்கல. அவளுக்கு உன் மேல கோவம் இருக்கும்னு தெரியும், ஆனா இந்த அளவுக்கு கோவம் இருக்கும்னு நான் யோசிக்கல. சாரி டி குல்ஃபி, உன் மனசு எவ்வளவு வலிச்சிருக்கும்னு எனக்கு நல்லா தெரியும். ஏன்னா உன்னை விட என் மனசு ரொம்ப வலிச்சுதுடி.
பாரதி, கடைசி வரைக்கும் என்னை ஏத்துக்கவே மாட்டியா? நான் அப்படி என்ன பாரதி தப்பு பண்ணேன்? நான் எந்த தப்புமே பண்ணல. இதை நான் எப்படி உனக்கு புரிய வைப்பேன்? உனக்கு புரிய வைக்கிற அளவுக்கு எனக்கு தெரியவும் இல்லை. நான் இன்னும் என்னதான் பண்ண போறேன்னு தெரியல.
அடி குல்ஃபி, நீ யாருக்காகவும் உன்னை புரிய வைக்கணும்னு அவசியமே இல்லடி. நீ எப்படின்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன், உன் மனசு என்னன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். அது போதும்டி. என்னை விட எங்க அம்மா அப்பா உன்னை நல்லாவே புரிஞ்சுக்கிட்டாங்க, அது போதும். லட்டு உன்னை புரிஞ்சுக்கல, லட்டு உன்னை ஏத்துக்கலன்னு தயவு செஞ்சு வருத்தப்படாத, எல்லாம் மாறும். குல்ஃபி சாரிடி.
அது சரி, அவளாவது என்ன இந்த வீட்டு வேலைக்காரியா ஏத்துக்கிட்டான். இவரு அது கூட இல்லையே. அதுக்கு இது எவ்வளவு பரவாயில்ல தானே. பரவாயில்லடி நீலா, இப்பதானே வேலைக்காரியா ஏத்திருக்கான். இனி போக போக பாப்போம். சார் வந்துட்டீங்களா? சாரி சார், நீங்க வந்தது கவனிக்கவே இல்லை. அப்படியே சும்மா உட்காந்துட்டு இருந்தேன்னா அப்படியே மெய் மறந்து உட்காந்துட்டேன் சார். வாங்க சார் உட்காருங்க.
இருக்கட்டும் குல்ஃபி, நான் உட்கார்ந்தெல்லாம் இருக்கட்டும். மேடம் சாப்பிட கூட வரலாம். எப்ப போய் சாப்பிட்ற மாதிரி இருக்கீங்க?
சார் எனக்கு பசிக்கல சார். நானும் என் ஃப்ரெண்டு ஜெனி இருக்கா இல்லையா, அவளும் நானும் சேர்ந்து ஸ்கூல் விட்டு வரும்போது வெளியில சாப்பிட்டுட்டோம் சார். அது சாப்பிட்டதே வயிறு ஃபுல்லா இருக்கா, அதான் இப்ப பசிக்கல சார்.
மேடம் நைட்டுக்கு பசிக்காத அளவுக்கு அப்படி என்ன பெருசா சாப்பிட்டுருக்கீங்க? அப்படி என்ன சாப்பிட்டேன்?
அது ஐயோ, இப்ப என்ன பார்த்தா ஞாபகத்துக்கு வர மாட்டேது. மற்ற டைம்லலாம் தின்றதுக்கு அது அது தோணும், இப்ப எதுவுமே வர மாட்டேதே. அது சார், அது பானிபூரி காளான் இதெல்லாம் சாப்பிட்டோம் சார். அதே வயிறு ஃபுல்லா இருக்கு சார்.
ஏய், பானிபூரி காளான் சாப்பிட்டதுனால உனக்கு வயிறு ஃபுல் ஆயிடுச்சு. எதுக்குடி போய் சொல்லிட்டு இருக்கேன்? என்ன இன்னும் லட்டு பேசுனதே மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருக்கியா? அதனால சாப்பிட வர மாட்டேங்கியா? என்னடி குல்ஃபி?
ஐயோ அப்படிலாம் இல்லை சார். நான் ஏன் சார் அப்படி நினைக்க போறேன்? பாரதி பேசுறது புதுசா என்ன? எனக்கு இதான் பழகிடுச்சு சார். அதுக்காக போய் சாப்பிடாம இருப்பேனா என்ன? அப்படிலாம் இல்லை சார். உண்மையாவே எனக்கு பசிக்கல, அதனால தான் சாப்பிடல. ஏன் இவ்வளவு கேக்குறீங்களே? நீங்க சாப்பிட்டீங்களா இல்லையா சார்? சார் இல்ல, மேல அவ்வளவு இடம் இருக்கே, எதுக்கு கீழே உட்காந்துட்டு?
என்னடி?
நீங்க போய் மேல உட்காருங்க சார். எதுக்கு கீழே கஷ்டப்பட்டு உட்காந்துக்கிட்டு போங்க சார்.
இதுதான் நல்லா கம்ஃபர்டபுளா இருக்கு. இவ்வளவு நாள் இது தெரியாம நான் தான் மேல உட்காந்துட்டு இருந்திருக்கேன். இனிமே இப்படி உட்காரலாம்னு முடிவு பண்ணிட்டேன். நல்லா கம்ஃபர்டபுளா இருக்கு. அப்படியே உன் மேல சாஞ்சுக்கிட்டு நல்லா இருக்கு.
சார் என்ன சார் சொன்னீங்க?
ஏய் என்னடி, கீழே உட்காந்துட்டு பெட் மேல சாஞ்சுக்கிட்டு இருந்தா மெத்து மெத்துன்னு இருக்கு, நல்லா இருக்கு. அதுதான் சொன்னேன்.
ஓ, இவர் இதை தான் சொல்லியிருக்காரோ? நம்ம காதுல தான் தப்பா விழுந்திருக்கு.
அடி குல்ஃபி, தப்பாலாம் விழல, கரெக்டா தாண்டி விழுந்திருக்கு. பெட்டு மேல சாஞ்சா கூட இந்த அளவுக்கு மெத்து மெத்துன்னு இருக்காது. ஆனா உன் மேல சாஞ்சா எப்போ வேற மாதிரி இருக்கு. சரி குல்ஃபி, அதெல்லாம் இருக்கட்டும். எல்லாருக்கும் ட்ரெஸ் கொடுத்தோமே, உனக்கு வாங்கிட்டு வரலையான்னு கேட்க மாட்டியாடி?
என்ன சார், அதை எனக்கு கொடுத்துட்டீங்களே. சாரி சார், பாரதி கொடுத்துட்டாளே, அது எனக்கு தானே சார். எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருக்கு சார்.
அடி குல்ஃபி வேண்டாண்டி, ஏற்கனவே நான் செம்ம டென்ஷன்ல இருக்கேன். லட்டு ஏன் இப்படி பண்ணான்னு இன்னமும் எனக்கு கோவம் இருந்துகிட்டு தான் இருக்கு. சரி, உன்கிட்ட பேசும்போது அந்த கோவத்தை காட்டக்கூடாதுன்னு தான் அமைதியா இருக்கேன். நீ வேற மறுபடியும் மறுபடியும் அதே சொல்லிக்கிட்டு. இங்க பாரு, அந்த சாரி எல்லாம் நீ ஒன்றும் கட்ட வேண்டாம், அதை எடுத்து ஓரம் வை.
ஐயோ சார், எனக்கு அந்த புடவை ரொம்ப பிடிச்சிருக்கு சார். பாரதி தெரிஞ்சு கொடுத்தாலோ தெரியாம கொடுத்தாலோ எனக்குன்னு கொடுத்துருக்காள சார். அதுவும் அவ சிரிச்ச முகமா கொடுத்துருக்கா சார். அதை போய் ஓர வையின்றீங்க? அதெல்லாம் இல்லை சார், எனக்கு அந்த புடவை ரொம்ப பிடிச்சிருக்கு சார்.
ஏய் என்னடி பேசுற? அது நான் நம்ம வீட்டு சர்வெண்ட்காக வாங்கிட்டு வந்ததுடி, உனக்காகலாம் வாங்கல. நீ அதெல்லாம் கட்ட வேண்டாம்.
ஐயோ சார், அது நீங்க யாருக்காக வாங்குனீங்களோ எனக்கு தெரியாது. அதை வாங்கினது நீங்களாச்சே சார். எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருக்கு சார். நீங்க வாங்கி கொடுத்ததுன்னு எனக்கு பாரதி கொடுத்தா சார். முத முதல்ல எனக்கு புடவையா நீங்க வாங்கி கொடுத்தீங்கன்னு அதை கொடுத்துருக்கான். அதை போய் நான் எப்படி சார் ஊற வைப்பேன்? அப்படியெல்லாம் ஊற வைக்க மாட்டேன். அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதுலயும் நீங்க வாங்கி கொடுத்தது, அதெல்லாம் நான் எடுத்து போட மாட்டேன். அது எனக்கு மட்டும்தான், எனக்கே எனக்கு தான்.
அடி குல்ஃபி, அது உனக்காக வாங்கினதே இல்லடி. உனக்காக வாங்கினதை இப்பதான் உனக்கு கொடுக்கவே போறேனே. அது சரி, அந்த புடவை உனக்கானதே இல்லை. ஆனா நான் வாங்கி கொடுத்தேங்கிறதுக்காக இவ்வளவு சந்தோஷப்படுறேனா? உனக்காக நான் பார்த்து பார்த்து வாங்கினேன்னு சொன்னா நீ எவ்வளவு சந்தோஷப்படுவேன். குல்ஃபி, சரி குல்ஃபி, சரி அது என்ன அங்க என்னமோ இருக்கு?
எங்க சார்?
உங்க பாருடி, உன் பக்கத்துல தான், அந்த பக்கம் தான் என்னமோ இருக்கு பாரு.
அந்த பக்கமா? என்ன சார், ஏதாவது பயமுறுத்துறீங்களா?
ஏய் பயம் படுத்தலாம், அங்க பாரு என்னமோ இருக்கு.
என்ன இருக்கு? இங்க என்ன இருக்கு? இங்க எதுவுமே இல்லையே, எல்லாமே காலியா தானே இருக்கு. சார் இங்க என்ன சார் இருக்கு?
ஏய் குல்ஃபி, அதை தாண்டி நானும் கேட்டேன், அங்க என்ன இருக்கு?
சார், என்ன சார் விளையாடுறீங்களா? ராத்திரி நேரத்துல அங்க என்ன இருக்கு இங்க என்ன இருக்குன்னு எதையாவது காமிச்சு பயமுறுத்திட்டே இருக்கீங்க சார் நீங்க. என்ன சார் உங்களுக்கு?
ஏய் குல்ஃபி கத்தாத, அங்க என்ன இருக்குன்னு சும்மா கேட்டேன், நீ ஏன் திரும்பி பார்த்த? சரி விடு, திரும்பி பார்த்தாச்சும் முடிஞ்சு போச்சுல, அதெல்லாம் இருக்கட்டும். இந்தா வாங்கிக்க. ஏய் குல்ஃபி, என்னடி லுக்கு விட்டுட்டு இருக்கான்? வாங்கிக்கன்னா கீழே பார்க்கறேன் மேலே பார்க்கறேன், என்னடி?
இல்ல சார், இது என்னதுன்னு அதை பார்த்தேன் சார், வேற ஒண்ணும் இல்ல. ஆமா என்ன சார் இது? இது உள்ள என்ன சார் இருக்கு?
ஏன் மேடம் வாங்கி பார்க்க மாட்டீங்களோ? போடுறி, வாங்கி உள்ள என்ன இருக்குன்னு பாரு, எடுத்து பாருடி.
சும்மா சும்மா திட்டாதீங்க சார், கொடுங்க நான் என்ன இருக்குன்னு பாக்குறேன். பேக் வேற வெயிட்டா இருக்கே, கொடுங்க சார் என்னன்னு பாத்துடலாம்.
முடிடி குல்ஃபி, உள்ள என்ன இருக்குன்னு பாரு.
அப்படி என்ன உள்ள வச்சிருக்காரு என்னன்னு பாத்துருவோம். சார் இது புடவை, அது பட்டு புடவை மாதிரி இருக்கு.
ஏய் சில்க் சாரி மாறிலாம் இல்ல, சில்க் சாரியே தான், அதுவும் அது பியூர் சில்க்.
அத்தாடி, பியூர் பட்டா இது. சார் புடவை செம்ம வெயிட்டா இருக்கு சார். ஆமா சார், யாருக்கு இது?
நான் ஒருத்தி வச்சிட்டு இருக்கேன், அவளுக்காக வாங்கிட்டு வந்துட்டோம். நல்லா இருக்கா? ஓஹோ, தப்பா சொல்லிட்டனும், ரொம்ப முறைக்கிறானே. அப்புறம் யாருக்குன்னு கேட்டா அவ கையில் கொண்டு வந்து தரேன்னா அது அவளுக்கு தானே, அதை போய் சும்மா யாருக்குன்னு கேட்டா இப்படிதான் ஏதாவது சொல்ல முடியும்.
சார் என்ன சார் சொன்னீங்க?
அப்புறம் உன் கையில கொடுக்குறேன்னும் போது அது யாருக்கா இருக்கும்? யாருக்குன்னு கேட்கறேன், உனக்கு தான் வாங்கிட்டு வந்தேன்.
சார் எனக்கா? எனக்கு எதுக்கு சார்? அதுவும் இது காஸ்ட்லியா இருக்கும் போல இருக்கே, எதுக்கு சார் எனக்கு?
ஆடி குல்ஃபி, புடவை நல்லா இருக்கும், அதை மட்டும் பாரு. அது காஸ்ட்லியா சீப் பண்ணலாம் பார்க்காத. எப்படி இருக்கு புடவை? கலர் பிடிச்சிருக்கா உனக்கு? கட்டுனா நல்லா இருக்குமா?
சார் என்ன சார் என்ன சொல்றீங்க?
ஏய் குல்ஃபி, உனக்காக தாண்டி, உனக்காக நானே ஒரு ஒரு கடையா ஏறி இறங்கி உனக்கு எப்படி எடுத்தா நல்லா இருக்கும்னு பார்த்து பார்த்து எடுத்தேன்டி. நல்லா இருக்கா? பிடிச்சிருக்கா?
சார் எனக்கு எதுக்கு சார்? எதுக்கு சார் இவ்வளோ காஸ்ட்லியாலாம்? எனக்கு நீங்க பாரதி கொடுத்த மாதிரி ஒரு சாத புடவை கொடுத்தா கூட சந்தோஷம் தான் சார். இப்படியெல்லாம் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை சார். அது எனக்கு போய் இப்படியெல்லாம் எதுக்கு சார்?
ஏய், உனக்கு எப்படி எடுக்கணும்னு எனக்கு தெரியும். நான் உன்னை அதெல்லாம் கேட்கல. உனக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையா? பிடிக்கலன்னா சொல்லு, உடனே மாத்திக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எனக்கு இது பிடிச்சிருந்ததா உனக்கு இது கட்டினா ரொம்ப நல்லா இருக்கும்னு தோணுச்சு. அதுவும் இந்த கலர் உனக்கு கட்டினா ரொம்ப நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுச்சா, அதனால தான் இதை எடுத்துட்டு வந்தேன். உனக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்னு சொல்லு. அப்படி இல்லைன்னா உடனே நாளைக்கே கொடுத்து மாத்திடலாம்.
ஐயோ சார், மாத்திரைதான் அதெல்லாம் வேணாம் சார். எனக்கு அதுவும் ஃபர்ஸ்ட் டைம் வாங்கிட்டு வந்திருக்கீங்க, அதுவும் இந்த கலர் எனக்கு கட்டினா நல்லா இருக்கும்னு நீங்க நினைச்சு வாங்கிட்டு வந்திருக்கீங்கன்னும் போது இதை போய் மாத்திரதான் அதெல்லாம் வேணாம் சார். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு சார்.
ஓய், சும்மா எனக்காக சொல்லலையே, உண்மையாவே உனக்கு பிடிச்சிருக்கா?
ஐயோ சார், என்ன சார் இப்படி கேட்டுட்டீங்க? எனக்கு இந்த சாரி ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு சார். அதுலயும் இந்த கலர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு சார். நானும் இதை எப்ப கட்டுவேன்னு பார்த்துட்டு இருக்கேன், நீங்க என்னன்னா பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்னு கேக்குறீங்க. போங்க சார். பாருங்க சார், எனக்கு இது நல்லா இருக்கா? நான் வச்சு பார்த்தாலே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்ப கட்டுனா எப்படி இருக்கும்?
அடி குல்ஃபி, உண்மையாவே இந்த புடவை நீ கட்டினா ரொம்ப அழகா இருக்கும்டி. வச்சு பார்க்கறதுக்கே அழகா இருக்குண்ணா, கட்டுனா ரொம்ப அழகா இருப்படி. தேவதை மாதிரி. உனக்கு பிடிச்சிருக்கா? உனக்கு பிடிக்கணும்னு தான் பார்த்து பார்த்து எடுத்தேன். உனக்கு பிடிச்சிருந்தா அதுவே எனக்கு போதும்.
ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு சார் எனக்கு இது. எனக்கு இப்ப இதை எப்படா கட்டுவேன்னு இருக்கு.
நாளைக்கு கட்ட தானே போறேன், நாளைக்கு காலையிலேயே காட்டிடு சரியா? ஈவினிங் பர்த்டேக்கு இந்த சாரியோட தான் இருக்கணும், புரியுதா?
கண்டிப்பா சார். உங்க பர்த்டேல நீங்க கலக்குறீங்களோ இல்லையோ, எனக்கு தெரிஞ்சு நான் தான் கலக்க போறேன். பாருங்க, உங்களை விட நான் தான் அழகா இருக்க போறேனே.
அடி குல்ஃபி, உன் அழகுக்கு என்னடி குறைச்சலு? இப்ப இல்ல, எப்போ நீ அழகு தாண்டி. சரி, எடுத்து வச்சுட்டு பாடு, எனக்கு கொஞ்சம் வெளியில வேலை இருக்கு, நான் போயிட்டு வரேன்.
சார், என்ன சார் வெளியில போறேன்னு சொல்றீங்க? டைம் என்னன்னு பாத்தீங்களா? வெளியில போறாராமா? வெளியில போய் பாருங்க சார்.
ஓய், வெளியிலனா வெளியில கிடையாது, சும்மா பால்கனியில தான் இருக்க போறேன், வேற ஒன்றும் இல்லை. கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு வரேன் சரியா?
சார் சொன்ன கேளுங்க சார். பெரியவங்க சொன்னா அப்படியான்னு கேட்டு அமைதியா போய் படுக்கணும். அதை விட்டுட்டு கூட கூட வாய் ஆடிக்கிட்டு போங்க சார், போய் பாருங்க.
அது சரி. பாட்டி, ஒரு ஃபோன் பேசணும் பாட்டி, முக்கியமான ஃபோன் பேசணும். நான் பேசிட்டு வந்து படுக்கிறேன் பாட்டி. அதுக்கு தான் பாட்டி நான் பால்கனிக்கு போறேன்னு சொன்னேன் பாட்டி.
சார் என்ன சார், போங்க சார். நீங்க உங்க நல்லதுக்கு தானே பாட்டுங்கன்னு சொன்னா என்னைய திருப்பி பாட்டின்னு சொல்றீங்க. ஐயோ, இவருக்கு நான் தானே ஃபர்ஸ்ட் விஷ் பண்ணணும்னு நினைக்கிறேன். இவர் என்ன இப்ப நான் போய் யார்கிட்டயும் போன் பேச போறேன்னு சொல்றாரு. சார் சார் நீங்க இங்கேயே இருங்க சார், அப்பதான் என்னால நான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் விஷ் பண்ண முடியும்.
அடி குல்ஃபி, நான் இப்ப இங்க இருந்தேன்னா என்கிட்ட பேசிக்கிட்டே நீ தூங்கிடுவேன். எனக்கு உன்னோட விஷயம் தான் ஃபர்ஸ்ட் வேணும். அதனால ஷார்ப்பா 12 மணிக்கு உள்ள வரேன். அது வரைக்கும் நீ எப்படியும் முழிச்சிட்டு தான் இருப்ப. நான் உள்ள வராம நீ தூங்க மாட்டேன். நான் உள்ள வர வரைக்கும் முழிச்சிட்டு இருப்பேன்ல, அப்ப நான் உள்ள வரும்போது எனக்கு உன்னோட விஷயம் தான் ஃபர்ஸ்ட் வேணும். அதுக்காக தாண்டி என் குல்ஃபி ஒரு முக்கியமான ஃபோன் பேசணும். பேசிட்டு உடனே வரேன் சரியா? நீ வேணா ஒன்று பண்ணு, நான் வர வரைக்கும் தூங்காம முழிச்சிட்டு நான் உடனே வந்துடுவேன் சரியா? நான் வந்ததுக்கு அப்புறமா தூங்க.
நீங்க சொன்னாலும் சொல்லலைனாலும் நீங்க வந்ததுக்கு அப்புறம் தான் தூங்குவேன். சார் ரொம்ப லேட் பண்ணிடாதீங்க சார், சீக்கிரம் வந்துருங்க. 12 மணியெல்லாம் தாண்டிடாதீங்க, 12 மணிக்குள்ளாரே வந்துருங்க. ஏன் சொல்றேன்னா 12 மணிக்கு மேல ஆயிடுச்சுன்னா மோகினி பேய் பிசாசுன்னு சுத்தும் சார். அதுலயும் நாளைக்கு வர உங்களுக்கு பிறந்த நாள் இல்லையா, அதனால மோகினி உங்களை மயக்கிறேன்னு ஏதாவது பண்ணாலும் பண்ணிடும் சார். அதுக்கு தான் சொல்றேன், சீக்கிரம் வந்துருங்க.
அடி குல்பி, இனிமே புதுசா ஒரு மோகினி வந்து என்ன மயக்கணுமா என்ன? ஆல்ரெடி தான் ஒரு மோகினி என்ன மயக்கி வச்சிருக்காளே, இப்போ பின்னாடி தானே சுத்திக்கிட்டு இருக்கேன். குல்பி, நீ மயக்கினது போதாதடி, இதுல மோகினி வேற தனியா வந்து என்ன மயக்கணுமா என்ன? யாருக்கும் நான் மயங்க மாட்டேன், உன் ஒருத்தியை தவிர. அதெல்லாம் சீக்கிரம் வந்துடுறேன், ரொம்ப லேட்லாம் பண்ண மாட்டேன். எந்த மோகினி என்ன மயக்கிறாது. அப்படியே மயக்கணும்னு நினைச்சாலும் நான் மயங்க மாட்டேன். போதுமடி குல்ஃபி, போயிட்டு பேசிட்டு கொஞ்ச நேரத்துல வந்துடுறேன்.
சீக்கிரம் வந்துருங்க சார். என்னோட விஷஸ் தான் ஃபர்ஸ்ட் விஷா இருக்கணும். அப்புறம் நாளைக்கு உங்களுக்காக ஒரு கிஃப்ட் வச்சிருக்கேன், அந்த கிஃப்ட்டை உங்களுக்கு கொடுக்கணும். அந்த கிஃப்டை நினைச்சாலே ஐயோ எனக்கு சந்தோஷமா இருக்கு. அட எரும மாடு, இது எங்க இங்க இருந்து வருது? இதை தானே ஸ்கூல் முழுக்க தேடிட்டு வரேன், வெளியில இருந்து வரேன். ஆமா மேடம் இதுக்கு இந்த டைம்ல வெளியில போயிட்டு வராங்க? அப்பாடா, நினைச்ச மாதிரி வாங்கியாச்சு. ரொம்ப நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு. நீலா கலக்குற கலக்கு கலக்கு. என்ன தனியா பேசிட்டு இருக்கா? ஒருவேளை பைத்தியங்கிட்ட முத்திடுச்சோ? ஐயோ எனக்கு இருக்கிறது இவ ஒருத்தி தானே, இவளுக்கும் பைத்தியம் முத்தி மென்டல் ஹாஸ்பிட்டல் போயிட்டா நான் மட்டும் தனியா இந்த ஸ்கூல்லையா? ஆஹா அதெல்லாம் நடக்காது, நம்ம தான் இவளை காப்பாத்தணும். நீலா, அடியே நீலா. ஏ ஜெனி, நீ என்ன இந்த டைம்ல எங்க நின்னுட்டு இருக்க? கிளாஸ்க்கு போலாம். இந்த டைமுக்கு எனக்கு எந்த பீரியடும் இல்ல, ஸ்டாஃப் ரூமுக்கு போலாம்னு வந்தேன். உன்னை தாண்டி ஸ்கூல் முழுக்க தேடினேன், எந்த கிளாஸ்ல இருக்கேன்னு நானும் அலசி ஆராய்ஞ்சு பார்த்துட்டேன், ஒரு கிளாஸ்லயும் இல்ல. சரி ஸ்டாஃப் ரூமுக்கு போலாமேன்னு வந்தா வெளியில இருந்து வரேன். ஆமா வெளியில எங்கடி போயிட்டு வரேன்? எதையாவது மேய்ஞ்சிட்டு வரியா என்ன? எனக்கு தெரியாம நீ மட்டும் தனியா தின்னுட்டு வரியாடி? எருமை எருமை, அதெல்லாம் ஒண்ணு தின்னுட்டுலாம் வரலடி. நான் ஒரு வேலையா வெளியில போயிருந்தேன், அந்த வேலை முடிஞ்சிச்சா அத வந்துட்டேன். வேலையா வெளியில போயிருந்தியா? சரி அதெல்லாம் இருக்கட்டும். அம்மா என்னடி தனியா பேசுற, தனியா சிரிக்கிற? ஏய் நீ நல்லா இருக்கியா? உன் உடம்புக்கு ஏதாவது வந்துச்சாடி? ஹாஸ்பிட்டலுக்கு போய் செக் பண்ணிட்டு வரலாமா? அடியே என்னடி எனக்கு பைத்தியம் என்ன பிடிச்சிருச்சுன்னு நினைக்கிறியாடி? ஐயோ நினைக்கிறதெல்லாம் இல்ல, நான் கன்ஃபார்மே பண்ணிட்டேன். இப்பெல்லாம் வர வர தனியா சிரிக்கிற, தனியா பேசுற, உன்னை பார்த்தாலே எனக்கு பயமா இருக்குடி. உன் பக்கத்துல வரணும்னா அதை விட பயமா இருக்குடி. வேணாண்டி, எரிச்சல கலப்பாத சொல்லிட்டேன். என்னடி என்ன பார்த்தா உனக்கு பைத்தியம் மாதிரியா தெரியுது? தனியா பேசி தனியா சிரிக்கிறேன்னா அதுக்காக பைத்தியம் பிடிச்சிச்சு அர்த்தமா? மூஞ்ச பாரு நெட்ட கொக்கு. அடிய குட்ட குரங்கு, என்ன பார்த்தடி நெட்ட கொக்குன்ற? இங்க பாரு, நான் கொஞ்சம் தான் வளர்ந்துருக்கேன், நீ வளரவே இல்ல குட்ட குரங்கு.
ஏய் யார பாதிரி குட்டை குரங்குன்னு சொல்ற? சரி, நீ குட்டை குரங்கு கூட சொல்லிக்க, ஆனா நீ நானும் தனியா இருக்கும்போது மட்டும் தான் சொல்லணும், சரியா? இத வந்து அவர் இருக்கும்போது சொல்லக்கூடாது. சரி அடி.
இப்படி ஒண்ணு இருக்குல்ல மாவளே, இதை வச்சு உன்னை பிளாக்மெயில் பண்றேனா இல்லையான்னு பாரு. அப்படி உங்க சார் இருக்கும்போது நான் சொல்லக்கூடாதுன்னா நான் சொல்றதெல்லாம் நீ செய்யணும். செய்யறேன்னு சொல்லு, அப்ப நான் சொல்ல மாட்டேன்.
பொடி எருமை, நீ சொன்னா சொல்லிக்க, அதை பத்திலாம் எனக்கு கவலை இல்ல. சரி நகரு, நான் கிளாஸ்க்கு போறேன்.
நில்லு, எங்க போற? அதெல்லாம் நீ கிளாஸ்க்கு அப்புறமா போய்க்க. இப்ப நீ மேடம் எதுக்காக வெளியில போயிட்டு வந்தீங்க? என்ன விஷயத்துக்காக வெளியில போனீங்க? போயிட்டு வந்தது மட்டும் இல்லாம தனியா சிரிச்சீங்க, தனியா பேசுனீங்க, அதுக்கெல்லாம் எனக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டு அப்புறமா உள்ள போ.
அது வந்து அது வந்து அது
ஏய் நில்லு, இங்க பாரு நிலா, நீ என்ன கன்றாவி வேணாலும் பண்ணு, ஆனா இந்த மாதிரி வெக்கப்படுறேன்னு இதை மட்டும் பண்ணாத, என்னால பார்க்க சகிக்கல பாத்துக்க.
போடி ஏறுமை, உன்கிட்ட போய் சொல்ல வந்த பாரு, வழி எப்படி, நான் கிளாஸ்க்கே போறேன்.
ஏய் சும்மா சொன்னேன், விளையாட்டுக்காக சொன்னேன், சும்மா கிண்டல் பண்ண. நீ வெக்கப்பட்டாலும் அழகா இருக்க, கோவப்பட்டாலும் அழகா இருக்க, பைத்தியம் மாதிரி சிரிச்சாலும் அழகா இருக்க.
அப்பவும் என்ன பைத்தியம்னு சொல்றா, மூஞ்ச பாரு. சரி சரி, அதெல்லாம் இருக்கட்டும். நீ என்ன சொன்னாலும் எனக்கும் உன்னை விட்டா வேற யாரும் இல்ல, உன்கிட்ட தானே சொல்லி ஆகணும். ஏ ஜெனி, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
என்ன விஷயம்னு நீ சொன்னாதாண்டி தெரியும். விஷயம் என்னன்னு சொல்லு.
அது வந்து என்னோட அவர் இருக்காருல்ல, அவரு.
எவரு?
அதாண்டி என்னோட அவரு, அதான் சாரு.
அவரு. ஆமா ஆமா ஆமா. உங்க சுவருக்கு என்ன? சாரி, உங்க அவருக்கு என்ன?
ஜெனி, அவர் அப்படிலாம் சொல்லாத. அவர் என்னோட அவர், என்னோட சாரு, அப்படிதான் சொல்லணும். சோவரு அப்படிலாம் சொல்லக்கூடாது, தப்பு, சரியா?
சரிடி, உன்னோட அவர் தான் உங்களோட அவர் சார், போதுமா? அவருக்கு என்ன விஷயத்த சொல்லுடி.
அது வந்து அவருக்கு நாளைக்கு நாளைக்கு
என்ன? அவருக்கு நாளைக்கு யாரு கூடயாவது ஃபர்ஸ்ட் நைட்டா?
அடி நெட்ட கொக்கு, உனக்கு வாயில நல்ல வார்த்தை வராதா? சரி, அவருக்கு ஃபர்ஸ்ட் நைட்டு சொன்னேன், அது கூட ஓகே தான். அது என்ன வேற யார் கூடவோ? ஏன் அது ஏன் கூடன்னு சொல்ல மாட்டியா?
ஓ, அப்ப மேடம்க்கு அப்படி ஒரு ஆசையும் இருக்கு, அப்படிதானே?
அப்படி ஓப்பனாலாம் சொல்லிட முடியாது. பொத்தாம் பொதுவா எனக்கும் இருக்கு.
அட எருமை, உள்ளுக்குள்ள இவ்வளவு ஆசை வச்சிருக்கேன், போய் ஸ்ட்ரைட்டா அவர்கிட்ட சொல்லிட வேண்டியதானே?
அட யாடி இவன், ஏற்கனவே எனக்கு அவருக்கு எல்லாம் முடிஞ்சிருச்சாமா அப்படின்னு என்கிட்ட சொல்லிட்டு இருக்காரு. நான் நம்மள பாத்துக்க.
என்னடி சொல்ற, எல்லாம் முடிஞ்சிருச்சா? ஏண்டி பிடிக்கல பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருந்தீங்க ரெண்டு பேரும், இப்ப என்ன எல்லாமே முடிஞ்சிச்சுன்னு சொல்ற? ஐயோ, எப்போ எப்படி முடிஞ்சது? சரி சரி, அதெல்லாம் இருக்கட்டும். நீ ஸ்டார்ட் பண்ணதுல இருந்து முடியிற வரைக்கும் என்கிட்ட சொல்லு. நீங்க ரெண்டு பேரும் கரெக்டா நடந்துட்டீங்கன்னா நான் இல்லையான்னு நான் சொல்றேன்.
அடி பாவி, இதை நான் உன்கிட்ட விளக்கமா சொல்லணும். அதை நீ கேட்டுட்டு கரெக்டா நடந்ததா இல்லையான்னு சொல்லுவேன். மௌனம் கட்டவளே, மூஞ்சி பாருனாலா போடி. அவர் ஏதோ சும்மா என்ன மிரட்டிட்டு இருக்காரு, நீ வேற. எனக்கெல்லாம் அப்படி நடந்த மாதிரி எனக்கு தோணல. அவர் ஏதோ என்ன மிரட்டுறாரு, பயம் பொறுத்துறாரு. எனக்கும் அவருக்கெல்லாம் எதுவும் நடக்கல. அன்னைக்கு வேற நானு தெரியாம சரக்கு அடிச்சிட்டேன். அதான் போதையில இருந்தேனா அன்னைக்கு நைட்டு என்ன நடந்ததுன்னே தெரியல. ஆனா தூங்கி இருந்த போது எனக்கு உடம்பெல்லாம் வலிச்சுதுடி. ஆனா அவர் சொல்றாரு நமக்குள்ள எல்லாம் முடிஞ்சிருச்சுல, அப்ப உடம்பு அப்படிதான் வலிக்கும்னு சொன்னாருடி. ஒருவேளை உண்மையாவே நடந்திருக்குமோ?
ஏ நிலா, அவர் சொன்னது உண்மையா பொய்யான்னு எனக்கு தெரியாது. ஆனா அதை நம்பிட்டு வந்து நீ கேட்கிற பாரு, அதை நினைக்கும் போது எனக்கு காமெடியா இருக்கு. ஏ எருமை, அப்படியெல்லாம் எதுவும் நடந்திருக்க வாய்ப்பு இல்லை. அப்படி அவர் உன்னை மிரட்டுறாருன்னா நான் சொல்ற ஐடியாவை ஃபாலோ பண்ணு. அப்ப அவரே தன்னால அவர் வாயால உண்மையை சொல்லிடுவார் பாத்துக்க.
ஏ ஜெனி, அப்படியா? என்ன ஐடியான்னு சொல்லுடி, நான் அதை ஃபாலோ பண்றேன்.
அதோட ஐடியாவை அப்புறம் சொல்றேன். இப்ப நீ தனியா பைத்தியமா சிரிச்சிட்டு இருந்தல, அதுக்கு காரணம் என்னன்னு சொல்லு. இது அப்புறமா பேசுவோம், முதல்ல இதுக்கு வா.
அதுவா, அது வந்து நாளைக்கு அவருக்கு பர்த்டேடி, அதான் பிறந்த நாள்.
ஐயே, ஏன் பர்த்டேன்னு சொன்னா எனக்கு புரியாதா? நீ பிறந்த நாள்னு சொன்னதா புரியுமா? உன்னோட அவருக்கு பிறந்த நாள் அதானே. அதே என்னமோ இவ்வளோ ஸ்பெஷலா சொல்லிட்டு இருக்க. ஏண்டி எல்லாருக்கும் வருஷம் வருஷம் வரது தானடி.
எல்லாரும் அவரு ஒண்ணு ஆயிட முடியுமா? அவரு எனக்கு எப்பவுமே ஸ்பெஷல், அதனால அவரோட பர்த்டேவும் எனக்கு ஸ்பெஷல் தான்.
சரிடி, அவரோட பர்த்டேக்கும் இப்ப நீ வெளியில போயிட்டு வந்ததுக்கும் என்னடி சம்பந்தம்? அது சொல்லு.
அடி குல்ஃபி, என்னை விட்டுட்டு ஊருக்கு போன எப்படி விடுவான் உன்னை? எங்க போனாலும் இந்த அர்ஜுன் கூட வருவான், விட்டுட்டு போயிடுவான். உன்னை பிடிச்சி அப்படியே. டேய் அர்ஜுன், ரொம்ப பேசக்கூடாது, அப்புறமா நம்ம செயலில் காமிச்சுப்போம் சரியா? என்ன நடக்குது இங்க? தனியா பேசுறான், தனியா சிரிக்கிறான். ஐயோ, எதனா ஆயிடுச்சா இவனுக்கு? அர்ஜுன், டே அர்ஜுன். அடி குல்ஃபி, எப்ப பாரு நான் டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கேடி ஒண்ணு. ஆஹா, மச்சானுக்கு என்னமோ ஆயிடுச்சு. டேய் மச்சி, நாளைக்கு வர உனக்கு பர்த்டேடா, நீ இப்ப இப்படி தனியா சிரிச்சிட்டு இருக்கானே. ஐயோ, இப்ப ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போனாலும் சரி பண்ற முடியுமா? நம்ம தான் ஏதாவது பண்ணணும். இவன் உயிர் நண்பனாச்சே, நான் தான் ஏதாவது பண்ணணும். டேய் மச்சி, மச்சான். ஆஹா, இவன் எப்ப வந்தான்னு தெரியலையே. எப்பெல்லாம் அவனை நினைக்கிறோம் அப்பெல்லாம் இவன் வந்துடும். கொரடி மாதிரி இவனு. சரி, இவனை அவன் போக்கிலே போய் குழப்பி அவனை அனுப்பி விட்டுறணும். மச்சி, டேய் மச்சான். என்னடா பக்கத்துல தானே இருக்கான், எதுக்கு இப்படி கத்திட்டு இருக்கான்? என்ன வேணும்? என்ன வேணுமா? டேய், இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தன்னால சிரிச்சுக்கிட்டு தன்னால பேசிட்டு இருந்தியடா, என்னடா அவனுக்கு ஏதாவது ஆயிடுச்சா?
ஆஹா, எப்பயும் வந்துட்டு இருக்கான் போல இருக்கு. டேய் அர்ஜுன், ஏதாவது பேசி சமாளி. டேய் என்னடா, எனக்கு என்ன பைத்தியமா தன்னால பேசி தன்னால சிரிக்கிறதுக்கு? அப்படிலாம் எதுவும் இல்லையே. டேய், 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 அப்படியே பிளேட்டை மாத்தாதடா. இப்படி தன்னால பேசுன, தன்னாலே சிரிச்ச, நான் பார்த்தேன். யாருமே பக்கத்துல இல்ல, காதுலயும் ப்ளூடூத் இல்ல. அப்ப நீ யாருக்கிட்டயும் பேசல, நீயாவே தனியா பேசி தனியா சிரிச்ச, நான் பார்த்தேன்டா மச்சி. ஆஹா, ரொம்ப தெளிவா சொல்றானே. இவனை ஏதாவது பேசி குழப்பணும். டேய் லூசா நீனு, நான் எதுக்குடா தனியா பேசி சிரிக்கணும்? எனக்கு என்ன பைத்தியமா என்ன? நான் வேலை பார்த்துட்டு இருக்கேன், எனக்கு எதுவும் ஆகல, உனக்கு தான் என்னமோ ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். மச்சி, மச்சி பத்தியா அன்னைக்கு மாதிரி என்ன குழப்பற பத்தியா? அப்படிலாம் இல்ல மச்சி, நீ இப்ப பேசுன. ஏய் சும்மா என் டைம் வேஸ்ட் பண்ணாத, எனக்கு வேலை இருக்கு. இப்ப நீ என்ன விஷயமா வந்த அதை மட்டும் சொல்லு. சரி, நீ தனியானா பேசு, தனியானா சரி, எனக்கு என்ன வந்தது? நான் வந்த வேலையை என்னன்னு நான் பாக்குறேன். மச்சி, நீ சொன்ன மாதிரி ஸ்டாஃப்ஸ்க்கு எல்லாமே கொடுத்தாச்சு, எல்லா வேலையும் முடிஞ்சது. அப்பா வந்துட்டு அப்பாவும் கிளம்பிட்டாங்க. இப்போ நீ ட்ரெஸ் எடுக்கணும்னு சொன்னல, ஷாப்பிங்க்கு போலாமான்னு கேட்க தான் வந்தேன். மச்சான் ஷாப்பிங்க்கு போலாமா? இல்ல ஷாப்பிங்க்கு போறேன், நானே போய் நானே பார்த்து எடுத்துக்கிறேன், சரியா? நீ ஃபேக்டரியில இருக்க வேலையை பாரு, சரியா? மச்சான் என்னடா எப்பவுமே வருஷம் வருஷம் நான் வருவேன் கூட, இப்ப கலட்டி விட்டுட்டு போறேன்ற. மச்சி நானும் வரேன்டா. உன்னையும் கூட கூட்டிட்டு போனா என் பொண்டாட்டிக்கு எப்படி நான் பார்த்து பார்த்து எடுக்க முடியும்? அதனால உனக்கு கலட்டி விட்டுட்டு போறேன்டா. மச்சான் இங்க பாரு, ஃபேக்டரியில எக்கச்சக்க வேலை இருக்கு, இருந்து பாரு. நான் ஷாப்பிங்க்கு கிளம்புறேன். 5 மணிக்கு மேல என்னடா வேலை இருக்கு? 6 மணிக்கு எல்லாரும் கிளம்பிடுவாங்க. 1 hour தானடா. அந்த 1 hour முன்னாடி மச்சி நானும் வரேன் மச்சி, உன் கூட வந்தா எனக்கும் 2 பேண்ட் சட்டை கிடைக்கும் மச்சி. மச்சி நானும் வரேன் மச்சி. டேய் உனக்கு என்ன பேண்ட் ஷர்ட் தானே வேணும்? 2 என்ன 5-6 கூட எடுத்து தரேன், தயவு செஞ்சு கூட வராத. போடா இவனே, துரோகி, என்ன என்னமோ நினைச்சு கழட்டி விடுறேன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு போச்சுடா, உனக்கு வேற யாரோ ஃப்ரெண்டா வந்துட்டாங்க போல இருக்கு, அதனால நீ என்ன கழட்டி விடுற. ஆமா ஆமா, எனக்கு புதுசா ஃப்ரெண்டு கிடைச்சிட்டாங்க. ஏன்டா பக்கி, இங்க பாரு, எனக்கு எப்பவுமே நீ மட்டும்தான். உன் இடத்தெல்லாம் யாராலையும் நிரப்ப முடியாது. ஃப்ரெண்டுனா அது நீ மட்டும்தான்டா. உன் தலையெழுத்து வேற வழியே கிடையாது. என் கூட சேர்ந்து கடைசி வரைக்கும் சாகணுன்றதான் உன் தலையெழுத்து. என் தலையெழுத்தும் அதேதான், உன் கூட சேர்ந்து தான் சாகணும்னு என் தலையெழுத்தா தான். டேய் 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 ஏன்டா நல்ல நாள் அதுமா, நாளைக்கு உன் பர்த்டேடா, எதுக்கு இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கேன்? சரி மச்சி விடு விடு, நான் வரலன்னா பரவாயில்ல இருக்கட்டும், நீ போயிட்டு வா. அப்புறம் மம்மி சொன்னாங்க சிஸ்டருக்கு கூட சாரி எடுக்கணும் மாமி, எடுத்துருவியா? உனக்கு செலெக்ஷன்லாம் பண்ண தெரியுமா? அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் சார், ஒன்றும் கவலைப்பட வேணாம், ஓகே? இப்போதான்டா புரியுது, உன் பொண்டாட்டி எடுக்கிறதுக்காக என்ன கலட்டி விட்டுட்டு போற. சரி மச்சி, நல்லா இருந்தா சரிதான். சரி மச்சான், உனக்கு பர்த்டேக்கு சிஸ்டர் என்ன கிஃப்ட் தருவாங்க நீ நினைக்கிறேன்?
எருமை, அவர் பர்த்டேக்காக தான் நீ வெளியிலே போயிட்டு வந்தேன். அவர் பர்த்டேக்கு நான் ஏதாவது gift தரணும்ல, அதனால பார்த்து பார்த்து ஒரு gift வாங்கிட்டு வந்திருக்கேன். ரொம்ப பெருசுடி.
பாருடா, அப்படி என்னடி பெரிய gift? எனக்கு காட்டு என்ன கிஃப்ட்னு.
உனக்கு காட்டாமலா? உனக்கு காட்டாம இருப்பேனாடி, இரு காட்டுறேன்.
காட்டு காட்டு.
ஏ ஜெனி, ரொம்ப காஸ்ட்லியான gift D.
அவங்க வீட்டுல கூட இந்த மாதிரிலாம் காஸ்ட்லியா கொடுக்க மாட்டாங்க யாருமே. எனக்கு தெரிஞ்சு அவருக்கு நான் தான் இப்ப ஃபர்ஸ்ட் டைம் காஸ்ட்லியான gift தர போறேன். அந்த அளவுக்கு ரொம்ப ரேட் ஜாஸ்தி தெரியுமா? நான் ரேட்லாம் பார்க்கல, ஆனா அவருக்காக இது வாங்கணும்னு தோணுச்சா வாங்கிட்டேன்.
காட்டுடி, ஆர்வமா இருக்கலாம், எனக்கு காட்டு.
இருடி காட்டுறேன். இதுதாண்டி பிராண்டட் வாட்ச், 5000. இது வரைக்கும் யாருமே இந்த மாதிரி காஸ்ட்லியான கிஃப்ட் அவருக்கு கொடுத்துருக்க மாட்டாங்க தானே?
நிலா சூப்பரா இருக்குடி. 5000? அம்மாடியோ. ஆமா, நீ எப்படி 5000 ரூபாய் கொடுத்து இதை வாங்கின? நீ 1000 ரூபாய்க்கு மேல செலவே பண்ண மாட்டேடி.
ஆமா, விச்சுக்கு பர்த்டே வந்தா கூட 1000 2000 தான் செலவு பண்ணுவேன். இருந்தாலும் எனக்கு இந்த வாட்ச் ரொம்ப பிடிச்சிருந்ததா, இது அவருக்கு போட்டா ரொம்ப அழகா இருக்குன்னு தோணுச்சா, அதான் அமௌண்ட் எல்லாம் பார்க்கல, நான் வாங்கிட்டேன். காஸ்ட்லியா இருந்தாலும் பரவாயில்லன்னு வாங்கிட்டேன். எப்படி இருக்கு? அழகா இருக்கா?
சூப்பரா இருக்குடி நீலா. நீ சொன்னியே உங்க அவர் மட்டும் இதை பார்த்தாரு ரொம்ப சந்தோஷப்படுவாரு. அதுவும் இவ்ளோ காஸ்ட்லியான கிஃப்ட் பார்த்தாருன்னா கண்டிப்பா சந்தோஷப்படுவாருடி.
அதுக்காக தான் வாங்கினேன். அவங்க வீட்டுல யாரும் இந்த அளவுக்கு காஸ்ட்லியா கொடுக்க மாட்டாங்கல்ல, அதனாலதான் நான் வாங்கினேன். எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு. இது ரேட்டெல்லாம் பெருசா இருக்கான்னு எனக்கு தெரியாது, அவருக்கு இது அழகா இருக்கும், அதுக்காக தான் வாங்கினேனே. இது தவிர ஒரு ஷர்ட்டும் வாங்கியிருக்கேன். ஷர்ட் வந்து நாங்க வச்சிருக்கேன், அப்புறமா காட்டுறேன்.
சூப்பர் டி நீலா. நீ கலக்க போற. நாளைக்கு எனக்கு தெரிஞ்சு உங்க சாரு உன்னையே சுத்தி சுத்தி தான் வர போறாருன்னு நினைக்கிறேன்.
அவர் சுத்தி சுத்தி வரலனாலும் பரவாயில்ல, அவருக்கு இது பிடிச்சிருந்தா போதும். அவருக்காக நான் இதை ரொம்ப கஷ்டப்பட்டு வாங்கினேன். என் பட்ஜெட்ல இந்த காசு துண்டு விழுந்தான், ஆனாலும் பரவாயில்ல, இது அவருக்காகவே வாங்கிட்டேன். என் பட்ஜெட்டே போனாலும் பரவாயில்லன்னு வாங்கிட்டேன். அழகா இருக்குல்ல?
சூப்பர் டி.
டேய் எருமை, அவ கிஃப்ட் தருவா நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அவ எதுவுமே தரலனாலும் பரவாயில்ல, அவ எனக்கு விஷ் பண்ணா போதும்டா. அவளோட விஷஸ் தான் ஃபர்ஸ்ட் விஷயா இருக்கணும்னு நினைக்கிறேன். அதுவே எனக்கு பெரிய கிஃப்டா இருக்கும். என்ன மச்சி இப்படி சொன்னா எப்படி? சிஸ்டர் உனக்கு ஏதாவது கிஃப்ட் தருவாங்கன்னு நான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன். அதுவும் காஸ்ட்லியான கிஃப்டா தருவாங்கன்னு எதிர்பார்க்கறேன். டேய், அவ கிஃப்ட் தந்தாலே பெரிய விஷயம், இதுல காஸ்ட்லியான கிஃப்டா? ஏன்டா அவளுக்கு என்ன பிடிச்சிருக்கான்னு தெரியல, நானே பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்னு தெரியாம தவிச்சிட்டு இருக்கேன். இதுல இவன் வேற. டேய், உன்கிட்ட பேசிட்டு இருந்தா டைம் போயிட்டு தான் இருக்கும். எனக்கு வேலை இருக்கு, நான் கிளம்புறேன். மத்ததை நீ பாத்துக்க, நான் கிளம்புறேன். அடி குல்ஃபி, சரத்து சொன்ன மாதிரி நீ எனக்கு எந்த கிஃப்ட்டும் தர வேணாம். எனக்கு நீ கொடுக்குற ஒரே கிஃப்ட் உன்னோட விஷஸ் தான். அதுவும் உன்னோட தான் ஃபர்ஸ்ட் விஷஸா இருக்கணும். அது மட்டும் குடுடி, அதுதான் ரொம்ப எதிர்பார்க்கறேன்.
வஞ்சிப்பட்டு ஒண்ணு நான் கொடுப்பேனே,
ஹொய் ஹொய்.
காலமெல்லாம் உன்னை நான் சுமப்பேனே. தேடல் வரும் பொழுது என் உணர்வுகளும் கலங்குதடி. காணலாய் கிடந்தே நான் வரவாய் விழித்திருந்தேன். என் ஆசை உனக்குள்ளே இருக்காதா? விட்டு விட்டு இருதயம் துடிக்காதா?
உன் கூந்தல் நல்ல என்னை மூடாதா?
Hi dear.
Hi friends, good ஆஃப்டர்நூன்ப்பா. இன்னைக்கு வீடியோட டைமிங் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா இன்னைக்கு வீடியோ வந்து கொஞ்சம் லென்த்தாக போயிடுச்சு, அதனால் அப்லோட் ஆகலை. ஸோ நான் ரெண்டு வீடியோவாக ஸ்ப்ளிட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஒரு வீடியோ போட்டிருக்கேன், இந்த வீடியோ பாருங்கள். பேலன்ஸ் வீடியோ வந்து நைட்டு இல்லைன்னா நாளைக்கு காலையில் வந்து நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன்.
ஆமாம் டியர், டைம் லென்த்தாக போனதுனால எனக்கு அப்லோட் ஆக மாட்டேங்குது. ரொம்ப நேரம் டைம் எடுத்துக்கிதான், அதனால ரெண்டு வீடியோவாக நான் ஸ்ப்ளிட் பண்ணிட்டேன்.
ஆமாப்பா, அதனால தான் பர்த்டே வீடியோ இதில் கவர் ஆகலை. பர்த்டே வீடியோ அது அடுத்த பார்ட்டில் இருக்குது. முடிஞ்சால் நைட்டு 8 மணிக்குள்ளார அப்லோட் பண்ணுறேன். அப்படி இல்லைன்னா நாளைக்கு மார்னிங் அப்லோட் பண்ணுறேன்ப்பா.
Okay dear, bye.
Ideas.